ஐயா இந்நேரம் பயங்கரமா பாட்டு பாடி ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடி இருப்பார்ல. நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் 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 vinesh phogat. அவங்க ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் போறேன்ப்பா, நான் போயிடுறேன், உங்க பாலிடிக்ஸ் வேண்டாம், உங்க பதக்கமும் எனக்கு வேண்டாம். ஓய்வு அறிவிச்சிருக்காங்க இருபத்தி ஒன்பது வயசுல. அவங்களோட ஜேர்னின்றது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்ப அவங்களுக்கு வயசு இருபத்தி ஒன்பது. அப்படின்னா எந்த வயசுல இருந்து இதுக்காக அவங்க அவங்கள ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட ஒரே கனவு ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் அடிக்கணுன்றது தான். அவங்க வேற ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஃப்ராடு பண்ணிட்டாங்க, ஊக்க மருந்து ஏற்றிட்டாங்க, ஏதாச்சும் ஒன்று சொல்லி அவங்கள வெளியே அனுப்பிச்சிருந்தா, ஒருவேளை அவங்க அதை பண்ணியிருந்தா இன்னைக்கு அதை யாரும் இங்க பேச போறது இல்லை. ஆனா அந்த பிள்ளைய என்ன சொல்லி கார்னர் பண்ணி அடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு பொம்பளை பிள்ளைய கூட நேருக்கு நேரா எதிர்த்து அவங்களால எதுவும் செய்ய முடியல. இப்படி சுத்தி வந்து அதுவும் எல்லார் முன்னாடி கைக்கு எட்டின தூரத்துல இருந்துச்சு. ஐயா வெளிநாட்டுல உள்ளவன் கூட சப்போர்ட் பண்றாங்க. வெளிநாட்டுல அமெரிக்க வீரர் ஒருத்தர், குத்துச்சண்டை வீரர், அவருக்கு ஏன்டா பதக்கத்தை பறிக்கிறீங்க, வெள்ளி பதக்கத்தையாவது கொடுங்கடா அவர் சொல்றாப்புல. ஆனா இங்க இருக்கிறவங்க நீ எப்படி பதக்கத்துக்கு மேல உன் கைய வைக்கிறன்னு நான் பார்த்துடுறேன். ஏன்னா அங்க நீ கைய வச்சா இங்க நீ என்ன பண்ணுவன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். சில பேர் கேட்கலாம், ஒலிம்பிக்ஸை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? உனக்கு ஒரு மண்ணும் தெரியாது ஒலிம்பிக்ஸை பத்தி, மல்யுத்தத்தை பத்தி ஒரு மண்ணும் தெரியாது. கரெக்ட், எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா ஒலிம்பிக்ஸை பத்தி எல்லாம் தெரிஞ்சவர், இந்த மல்யுத்தத்தை பத்தி நிறைய தெரிஞ்ச ஒரு மனுஷன், அவர் சொல்றாரு, கேட்பீங்களா? ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் இந்தியாவுக்காக பார்ட்டிசிபேட் பண்ணி இந்தியாவுக்காக கோல்டு மெடல் அடிச்ச விஜேந்தர் சிங் குத்து சண்டையில அந்த மனுஷன் சொல்றாரு, இது பக்கா பிளான்ட் எக்ஸிகியூஷனா ஒரு விஷயத்தை ஆர்கனைஸ்டா பண்ணியிருக்காங்க. இது ஒண்ணு அந்த அளவுக்கு பெரிய விஷயம் இல்லை. நினைச்சிருந்தா இதை அவங்க பண்ணி இருக்கலாம், வரவிடாம தடுத்திருக்கலாம், வந்ததுக்கு அப்புறமே இதை தடுத்திருக்கலாம். இவங்க இதை வெறும் நூறு கிராம் நூறு கிராம்ன்றது பெரிய விஷயம் இல்லை. அந்த புள்ள வாயை திறக்காம ராஜினாமா பண்ணிட்டு போயிருச்சு. அதாவது நான் போறேன், நான் ஒட்டு மொத்தமா போறேன், போக வேண்டிய அவசியமும் அந்த பிள்ளைக்கு கிடையாது. மல்யுத்தத்தை விட்டே போறேன், ரிட்டையர்மெண்ட் ஆகுற. ஏதாவது பேசுனா கொண்டா இப்ப அந்த பிள்ளைய போட்டு போய் கேட்டாலும் ஒன்றும் சொல்லாது, இல்லைங்க நான் ராஜினாமா பண்ணிட்டேன், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அப்போ உள்ளுக்குள்ள ஊரை விட்டு ஊரு போய் அடிச்சு அந்த பிள்ளைய ஒண்ணு இல்லாம ஆக்கி திருப்பி வர்றப்ப ஊமையா கொண்டு வந்துட்டீங்கல்ல.
அவ்வளவு பேரை எதிர்த்த அந்த பிள்ளைகளால, அதாவது வெறும் அதாவது உலகத்துல எண்பத்தெட்டு முறை வந்து எவங்கிட்டையுமே தோக்காத ஒரு ஆள் அந்த ஜப்பான் நாட்டு வீராங்கனை. அந்த ஆளையே வெறும் ஆறு நிமிஷத்துல அடிச்சு தூக்கி போட்டு போயிருச்சு. அப்பேற்பட்ட ஒரு பிள்ளையால இவங்களால முட்டி மோதி ஜெயிக்க முடியல. உடம்புல வலிமை இல்லைன்னுச்சு. ஆக்சுவலி உடம்புல வலிமை இல்லாமல் இல்லை, அந்த பிள்ளைக்கு மனசுல வலிமை இல்லை. ஏன்னா இதே புள்ள இந்தியாவில் பிறக்காம வேற எங்கேயாவது ஒரு வேளை பிறந்திருந்தா அந்த பிள்ளைய எப்படியெல்லாம் தூக்கி கொண்டாடி இருந்திருப்பாங்க தெரியுமா? எப்படியெல்லாம் தூக்கி கொண்டாடி இருப்பாங்க தெரியுமா? ஆனா அந்த பிள்ளைய சதைச்சிட்டாங்க ஒட்டு மொத்தமா. நாங்க தான் எங்களை மீறி நீ ஏதாச்சும் செஞ்சிருவியா, நீ கொடுக்குற பதக்கம்லாம் எங்களுக்கு என்ன இதுக்கு மாதிரி, அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் வேண்டாம், நீ ஜெயிக்க கூடாது. அதானே என்ன, அதானே சார் என்ன. அவங்க தரையில இருந்துட்டு போறப்ப கூட மனசு அவ்வளோ வலிக்கல. ஏன்னா போராடிச்சு, ஆஸ் அ இந்தியன் சிட்டிசன் அது போராடிச்சு. ஆனா இன்னைக்கு அந்த புள்ள தங்கத்தை பறிச்சாங்க. ஏன் அப்படின்னா, ஒருவேளை தங்கத்தை ஏன் பறிச்சாங்கன்னு சொன்னா எல்லாருக்குமே நல்லா தெரியும், அந்த புள்ள உள்ள என்ட்ரு ஆயிருந்தாலே கண்டிப்பா அந்த புள்ள தங்கத்தை கையில தூக்கிட்டு வந்திருக்கும். ஆனா அந்த புள்ளைய எவ்வளவு தூரம் அடக்க முடியுமோ சுத்தி இருக்கிற கூட பார்த்துக்க சொல்லி அனுப்புனா அவங்க பதக்கத்தை வாங்க விடாம பார்த்துக்கிறதுக்காக தான் அனுப்பியிருக்காங்கன்னு இப்ப புரியுது. ஏன்னா அந்த புள்ள வாங்கிட்டு வந்துருச்சுன்னா அது கேட்கிற கேள்வி, அதோட அட்டென்ஷன், மீடியா அட்டென்ஷன் ஒன்று இருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த பிள்ளை இதுக்கு முன்னாடி அவங்கள கவர் பண்ணாங்க, பட் அவங்க பேசுறதுக்கு முக்கியத்துவம் எவ்வளோ கொடுக்கல. ஒரு வேளை இதை வாங்கிட்டு உள்ள வந்துட்டா அதுக்கப்புறம் அது பேசுறதெல்லாம் கேட்குற மாதிரி இருக்கும். பதக்கம் போனால் மயிரா போச்சு. அந்த புள்ள நூற்றி நாற்பது கோடி இதயத்தில் மட்டும் இல்லை, உலகத்துல உண்மையா நேசிக்கிறாங்க பத்தியா விளையாட்டை, அவங்க அத்தனை பேர் மனசுலயும் அந்த புள்ள இடம் பிடிச்சிச்சு. எல்லாருக்கும் தெரியும் அந்த புள்ள ஜெயிக்க வேண்டிய புள்ளன்ட்டு, அந்த புள்ள தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அத்தனை பேர் அடிச்சு சொல்றாங்க. அவன் இங்கேருந்து ஒரு ஆள் போனுச்சுல இந்தியாவை பார்த்துக்கன்னு சொல்லி அம்பானி பொண்டாட்டி நல்லா பார்த்துக்கிச்சுப்பா, சந்தோஷம். அப்புறம் இது பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் இல்லை, இப்போ நடக்க, இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் வேணா ஒலிம்பிக்ஸாக இருக்கலாம், இப்போ நடந்தது வெறும் பாலிடிக்ஸ் தான். மூணு முறை, மூணாவது முறை போயிருக்கு. கண்டிப்பாக இந்த முறை அடிப்போன்ற நம்பிக்கையோட போயிருக்கு. அந்த புள்ள அடிக்கின்ற நம்பிக்கை எல்லாருக்கும் வந்துச்சு. ஆனால் ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் அடிச்சு விட்டீங்கல்ல, நல்லா.